அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது பெண்களும் ஆடி மாதமும் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடி மாதத்தில் வரும் முக்கிய விரத தினங்கள் அனைத்தையும் தவறாமல் கடைபிடித்து தங்கள் குடும்ப மேன்மைக்காக அம்பிகையிடம் மன்றாடுவது பெரும்பாலும் பெண்களாகவே இருக்கிறார்கள். ஆடி மாதம் என்றாலேயே ஆதிபராசக்தியான அம்மன் மாதம் என்று அழைக்க சொல்வார்கள். அந்த அளவுக்கு தமிழகம் முழுவதும் அம்மன் கோவில்களில் அந்த மாதம் முழுவதும் திருவிழா கோலமாகவே காணப்படுகிறது. ஆடி மாதம் அம்பிகை பிறந்த மாதம் என்றும் சொல்வார்கள். சிலர் அம்பிகை தனது அருள் ஒளியை முழுமையாக பரிபூரணமாக தரும் மாதம் எனும் கூறப்படுகிறது. அதனால்தான் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் முக்கியத்துவம் பெறும் மாதமாகவே இருக்கிறது. முக்கியமாக ஆடி மாதத்தில் ஆலய வழிபாட்டில் ஆண்களை விட பெண்கள் தான் தாங்கள் அதிகம் ஈர்க்கப்ப பக்தி கொடுவார்கள். ஆடி மாதத்தில் வரும் முக்கிய விரத தினங்கள் அனைத்தையும் தவறாது கடைபிடித்து தங்கள் குடும்ப மேன்மைக்காக அம்பிகையிடம் மன்றாடுவது பெரும்பாலும் பெண்கள் தான். எனவே அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் பெண்கள் அதிக அளவில் ஆலயம் வருவதை கண்டிப்பாக காண முடிகிறது. ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு விழாவும் பெண்களை சுற்றியே அமைந்து இருக்கிறது. நம் வாழ்வியல் நெறிகளோடும் முறைகளோடும் ஆடி மாதத்துக்கு அம்மன் விழாக்கள் அமைத்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆதி காலத்திலிருந்து இன்று வரை ஆடி மாத விழாக்கள் பெண்களின் வாழ்க்கையுடன் இரண்டுற கலந்து பின்னி பிணைந்து இருக்கிறது. அம்மன் எழுந்தருள் இருக்கும் தலங்களில் விதம் விதமான வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் பராசக்தி ஓம் சக்தி என்ற கோஷம் ஆத்மார்த்தமாக அருள் அலையாக பரவி நிற்கிறது. சக்தி வழிபாடு என்பது மிக மிக தொன்மையானது. ஆதி காலத்தில் இந்த வழிபாட்டை தாய்மை வழிபாடு என கூறினார்கள். உலகில் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடு கருதப்படுகிறது. சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 5 பேரை தனது அம்சமாக உருவாக்கிய அன்னை பிறகு ஹ்ரீம் எனும் பூஜத்தில் எழுந்தருளியதாக திருமூலர் கூறியிருக்கிறார். ஹ்ரீம் என்ற மந்திரம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் போது சிறப்பு வாய்ந்தது. ஹரீம் என்ற பீஜ மந்திரத்தை மனதில் இருத்தி மனதை அலைபாய விடாமல் ஓம் ஒருமுகப்படுத்தி படுத்தினால் முக்காலம் உணர்ந்து மரணத்தை வென்று மகத்தான வாழ்வு பெற முடியும் என திருமூலர் சக்தியின் சிறப்பை கூறியிருக்கிறார். அம்பிகை சரண் அடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது மகாகவி பாரதியாரின் வாக்கு. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்கிறார் அபிராமி பட்டர். கல்வி, செல்வம், வீரம் முன்றினையும் தருபவள்தான் சக்தி தேவியே. சிவபெருமானிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக உள்ளது.
எனவே திருக்கோவில்களிலும் வீடுகளிலும் அம்பிகையை பராசக்தியாக போற்றியது அவசியமாக இருக்கிறது. வீட்டில் தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி, அரளி ஆகிய மலர்களால் அர்ச்சித்து வழிபடலாம். குறிப்பாக ஆடி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் அம்பிகைக்கு பூஜை மிகவும் ஏற்ற தினங்களாகும். அதிலும் முறைப்படி நீங்கள் பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிறைய பலன்களை பெறலாம். வேதங்கள் வகுத்தபடி நீங்கள் பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தருகிறார்கள் என்பது அபிராமி பட்டர். லோக மாதமாவின் ஆதிபராசக்தி நாம் எல்லோரும் பிள்ளைகள்தான். நம் மீது கருணை அன்பு காட்டி நம்மை எல்லாம் பக்குவப்படுத்தி அவள் வளர்த்துள்ளார்கள். அன்னையை வணங்கி நாம் தொடங்கும் செயல்கள் அனைத்தையும் வெற்றி பெறும். அவள் அருளை பெற்றவர்களுக்கு எந்த செயலிலும் எந்தவித இடர்பாடுகளும் இடையூறும் வராது. இப்படி கடவுள்களாகவும் குருவாகவும் அன்னையை ஏற்றுக்கொண்டால் அவள் நமக்கு எவ்வேறென்றும் வழிகாட்டுவார்கள். மிக முக்கியமாக அத்தகைய தெய்வத்துக்கு நாம் நன்றி காட்ட வேண்டும். அந்த கடமையை செய்யும் மாதமாக ஆடி மாதம் மலர்கிறது. இந்த மாதம் முழுவதும் அம்மனின் மலர் பாதங்களில் நமது எண்ணம் அனைத்தையும் வைத்து நீங்கள் குவித்து விட வேண்டும். அவளிடம் முழுமையாக நாம் சரணம் அடைந்தால் அனைத்தும் நடக்கும். உடல், பொருள், ஆன்மா அனைத்தையும் அவர் காடலில் ஒப்படைக்க வேண்டும். ஆடியில் அம்மனுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியமான கூழ் படைத்து வழிபடுவது மிக சிறப்பு. அதில்தான் அன்னை ஆதிபராசக்தி மகிழ் அடைவார்கள். அவளிடம் ஏற்படும் மகிழ்ச்சி நம் வாழ்வில் உணர்த்தும். இன்றைய அதாவது இந்த பிறவியை என்னவென்று நிறைவு செய்ய முடியும். அண்டங்கள் அனைத்தையும் அதிர வைக்கும் ஆற்றல் அன்னை பெற்றிருந்தாலும் தூய்மையான பக்தியுடன் வழிபடும் பக்தர்களின் அன்பையும் அரவணைப்பையும் காட்டுவார்கள். அதை பெற நாம் இந்த ஆடி மாதத்தில் சக்தி தலங்களுக்கு சென்று மனதை ஒருமுகப்படுத்தி வழிபட வேண்டும். பெரும்பாலான தலங்களில் ஆடி மாத அம்மனுக்கு கூழ்வார்த்து படைத்த பிறகு பக்தர்களுக்கு தானமாக விநியோகம் செய்வார்கள். இந்த சடங்கு பின்னால் ஒரு வரலாறு உள்ளது. கேட்டதையெல்லாம் கொடுக்கும் காமதேனு பசுவை சமத்கனி முனிவர் வளர்த்து வந்தார்கள். அவரிடமிருந்து அதை அபகரிக்க கார்த்தவீரிய அர்ஜுனர் மகன்கள் திட்டமிட்டனர். அவர்கள் ஜமத்கனி அதாவது சமஸ்கனி முனிவரிடம் சென்று காமதேனு பசுவை தங்களிடம் கொடுக்கும்படி கேட்டனர். ஆனால் மறுத்துவிட்டார். இதால் ஜமகனி முனிவரை கொன்றுவிட்டு காமதேனு பசுவை கார்த்தவீரியார்ஜுனர் மகன்கள் கடத்தி சென்றனர். சமத்கனி முனிவர் கொல்லப்பட்ட தகவல் அறிந்ததும் அவரது மனைவி ரேணுகாதேவி உடன்கட்டை ஏறினார். அம்பிகையின் மறு உருவமாக ரேணுகாதேவியின் தீயில் நடுவில் குதித்ததைக் கண்ட வருண பகவான் மழை பொழிந்து ரேணுகாதேவியை காப்பாற்றினார். உடல் முழுவதும் தீக்காயங்களுடன் ரேணுகாதேவி உயிர் தப்பித்தனர். உடலில் ஏற்பட்ட தீ கொப்பளங்களை மறைக்க உடல் முழுவதும் வேப்ப இலையை சுற்றி கொண்டனர். இந்த நிலையில் உள்ள ஊருக்குள் சென்ற அவர் பசியை போக்க உணவு கேட்டார்.
அந்த கிராமத்து மக்கள் ரேணுகாதேவிக்கு பச்சரிசி, வெல்லம், காய்கறிகள், இளநீர் கொடுத்தனர். அதை ரேணுகாதேவி கூழ் காய்ச்சி குடித்து பசி ஆற்றினார். இந்த வரலாற்று நிகழ்வை பிரதிபலிக்கும் வகையில்தான் தற்போது அம்மன் ஆலயங்களில் கூழ்வார்த்து நடைபெறுகிறது. தற்போது இந்த கஞ்சியை யாரும் முறையாக வைப்பதில்லை. ஆடிக்காற்றில் தூசு பறக்கும் என்பதால் இருமல் போன்ற நோய்கள் ஏற்படும். இதை தவிர்க்கவே மாரியம்மன் கோவில்கள் கஞ்சி வைப்பார்கள். அம்பிகைக்கு முருங்கை, அதாவது அம்பிகைக்கு முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை ஆகியவற்றையும் மிகவும் பிடிக்கும் என்பார்கள். எனவே ஆடி மாதத்தில் அம்மன் படையல் இந்த இரண்டு கீரைகளையும் தவறாமல் இடம்பெற வேண்டும். சில ஊர்களில் கூழ் தயார் செய்த பிறகு கருவாட்டு குழம்பையும் அதனுடன் வைத்து படைப்பார்கள். இவை அனைத்தையும் செய்வது பெண்கள்தான் என்பதால் ஆடி மாதத்தில் கூர்வார்த்தல் பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் அளிப்பதாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.